வீட்டில் தலைமுடி கிடந்தா நல்லதா? தரித்திரியங்க. வீட்டில் தலைமுடி கிடந்துச்சு அப்படின்னா தரித்திரியம்பாங்க. இப்போ ஏன் வீட்டில் தலைமுடி கிடந்தா தரித்திரியம்? முதல்ல தரித்திரியம்னா என்ன அதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த முடி ஏன் முடிக்கு மட்டும் அப்படி ஒன்று, தலைமுடிக்கு மட்டும் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முடிங்கிறது மனுஷன் உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் அது ஒரு அழகு. மனுஷனோட முடி, அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த உடலை விட்டு அந்த முடி விலகுச்சு அப்படின்னா அந்த முடியை விரும்புறதுக்கு பல சக்திகள் காத்து கிடக்குமா. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அதை பத்தி பேச வேணாம். முடி வெட்ட போனா குளிச்சுட்டு தான் உள்ள வரணும்பாங்க. சாப்பாட்டுல சோத்துல முடி கிடக்கக்கூடாது அப்படிம்பாங்க. முடியை வச்சுதான் ஒரு என்ன சொல்றது அப்படின்னா தீய சக்திகள், எப்படி சொல்றது அப்படின்னா பேய்களோ பிசாசுகளோ இது போன்ற சக்திகள் விரும்புறது அந்த முடி. எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பிடிச்சமான ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னா அந்த முடியையும் சேர்த்து கொடுப்பாங்களாம். இது போன்று இந்த முடியே இருக்கிற இந்த பட்சத்துல வீட்டில் நாம தலை சீவிட்டு நாம என்ன பண்ணுவோம், இப்படிலாம் சாதாரணமா தலையை சீவிட்டு அந்த தலையில சிக்கு பிடிச்சி அந்த முடியை கூட எடுத்து வைக்காம சீப்பா அப்படியே போட்டுருவோம், வீட்டில் போட்டுருவோம். அதனால என்ன நடக்கும் தெரியுமா? எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல அதிகரிக்கும். அது என்னங்க எதிர்மறை சக்திகள்? அதுக்கு அப்புறம் வருவான். கண்ணுக்கு தெரிகிற ஆபத்து என்ன அப்படின்னா, நம்ம அந்த சீப்பில் நாம போடுற முடியானது அது எப்படி அப்படின்னா, அந்த முடி வந்து ஏதாவது ஒரு திடமான ஒரு பொருளை தேடி வந்து ஒட்ட நினைக்கும். நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, நம்ம சாப்பிட்ற குழம்பு இருக்குல்ல, அதில் வந்து விழுந்துடும். கரெக்டாக அந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் தான் கண்டுபிடிப்போம். ஏன் அப்படின்னா அது அந்த இடத்துல மட்டும் இருக்காது, எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாதம் வெள்ளை நிறத்தில் இருக்கிறதுனால அந்த கருப்பு முடி காட்டி கொடுக்கும். அதே சமயம் நாம் வாயில் அந்த முடி தட்டுப்படுறதுல நாம் அதை எடுத்து முடி கிடக்குன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்க, முதல்ல அந்த முடியானது நம்ம உடலுக்குள்ளே போச்சு அப்படின்னா ஆபத்து என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சரி, நான் அதை பற்றி நான் பேச வரல. சரி, வீட்டில் இப்படி முடி கிடந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான தரித்திரியம்னா என்ன அப்படின்னா, நல்ல விஷயம் எதுவுமே நடக்காது. எதை தொட்டாலும் அந்த காரியம் விளங்காது. அதான் தரித்திரியம்பாங்க. தரித்திரியம் அப்படின்னா எப்படி சொல்றது, எதுவுமே சரியா நடக்காது, எல்லாமே தப்பு தப்பா நடக்கும். அதான் தரித்திரியம் அப்படிம்பாங்க. சரிங்க, இந்த பதிவு இன்னைக்கு நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம் வீட்டில் இது போன்று தலை சீவும் பெண்களோ ஆண்களோ முடியை எடுத்து நாம் வீட்டை நாம் சுத்தமாக வைக்கணும். முதல்ல இது தெய்வத்துக்கு ஆகாது. சரி, தெய்வத்துக்கு ஏன் ஆகாது அப்படின்னா இது சுத்தமான ஒரு விஷயம் அல்ல, ஆரோக்கியமான ஒரு விஷயம் அல்ல. சரி, இந்த முடி வீட்டில் கிடக்கிறது உடல் நலத்திற்கு கேடு ஒரு பக்கம், அது சரி. இந்த முடியை வந்து தீய சக்திகள் விரும்பி ஏற்கிறது, அது ஒன்று. சரி, இந்த முடியானது இது போன்று பல வகையில் மனிதனுக்கு எதிராக இருக்கிறதுனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் முடி வெட்டிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த முடி நம்ம தலையில் ஒட்டி இருக்க முடி நாம் வீட்டில் புழக்கத்தில் இருக்கும்போது எல்லா இடத்துலையும் அது பரவும். அதனால் குளிச்சுட்டு தான் உள்ளே வரணும். அப்படி பீடை தரித்திரியம் நமக்கு அது ஆகாது, நம்ம சாமிக்கு ஆகாது. தெய்வத்தை நாம் வீட்டில் வச்சு வணங்குறோம், நம்ம முடி வெட்டிட்டு இப்படி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் அப்ப இருந்து இப்போ வரையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நாம் செய்கிற பிழை என்ன அப்படின்னா, பெரும்பாலும் எல்லாரும் இல்லை, ஒரு சில இடத்துல வேக வேகமாக அந்த தலையை சீவிட்டு அந்த சீப்பில் இருக்க முடியோட அப்படியே வச்சுட்டு போயிடுவோம். என்ன ஆகும், வந்து பார்க்கும்போது அந்த முடியோட அளவு குறைஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா அந்த காற்றுல ஒரு ஒரு முடியாக எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வீட்டில் இருக்க எல்லா பகுதிகளையும் சேர்த்துரும். அப்போ நாம் அதை கூட்டி சுத்தம் பண்ணும்போது நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் பரவி அதை அங்கங்கே அங்கங்கே ஒட்டி நிற்கும். அதனால் வீட்டில் இது போன்று முடிகளை உடனுக்கு உடனே அகற்றணும். அது ஒரு ஆரோக்கியமானதல்ல, அது ஒரு தரித்திரியமானது, நம்மளை ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வராதுங்க. இப்போ நான் என்னதான் நான் சாமியை கும்பிட்டு நல்லா என் தெய்வத்தை நல்லா அழகாக நான் உணர்ந்து நின்னாலும் இது போன்ற செயல்கள், இப்போ நான் வெளியே எங்கேயா போகிறேன்னா தலையை விரித்து போட்டு நான் அதை பார்த்துட்டு போனேன்னா அந்த விஷயம் ஆகாது. இதை என்னங்க இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அதுலேயும் ஒரு உண்மை இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த தலையை விரித்து போடும்போது அது ஒரு சகுனமாக எடுத்துக்கிறோம். நான் தலையை விரித்து போட்டிருக்கேன், நீ அந்த போனால் இப்போ அந்த காரியம் ஆகாது அப்படிங்கிறது கூட அதை காட்டி கொடுக்கும். அப்போ என்ன பண்ணா அந்த முடியை கட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம போனோம்னா அது விஷயம். ஏன் அப்படின்னா இதெல்லாம் முடி சார்ந்து நிறைய நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நல்லதை எடுத்துக்கிடுவோமே, நம்மளால் ஏற்க முடியாத நம்ம தவிர்த்து விட்டுருவோம். நல்ல விஷயங்கள் முடி வீட்டில் கிடந்துச்சு அப்படின்னா அது தவறு தானே, நம்ம உடல் நலத்திற்கு கேடு தானே. அதே சமயம் அந்த முடியை நாம் இப்படி வைக்கிறது மிகச்சிறந்த எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பெரும் விலை, ஒரு ஆரோக்கிய குறைபாடு. அதே சமயம் தெய்வத்துக்கு சுத்தமாக ஆகவே ஆகாது. அதனால் இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, யாரெல்லாம் இருக்கீங்களோ, அது இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, என் வீட்டில் ஒரு சாமி இருக்குது, என் வீட்டில் ஒரு சாமி இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய, அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, மேலே இருக்கிற தெய்வத்தை அதை வசப்படுத்துறது கூட நான் என்னுடைய தலை முடியிலையும் என்னுடைய காலடி மண்ணுலையும் நான் அணிஞ்சிருக்க அந்த உடையிலையும் தெரிஞ்சிருங்க. முடிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த முடியானது, ஒரு முடியை நம்ம பிடுங்கணும் அப்படின்னா வெறும் முடி மட்டும் வராது. என் உடல் உறுப்பில் இருக்க ஒரு சில அந்த மேலே என்னுடைய அந்த தலை பகுதியில் இருக்க அந்த நீர் திடம் திரவம் உண்டான அந்த உறுப்புகளை அதை ஆணியோடு பிடுங்கிட்டு வரும். அப்போ அது சொல்லிடும். இதெல்லாம் நம்புறவங்க, அதாவது இதெல்லாம் இதை நம்பாதவங்களுக்கு நான் இதை சொல்ல வரலை. ஆனால் இருந்தாலும் இதுவும் வந்து ஒரு சில ஒரு ஆபத்தான விஷயங்கள் இருக்குது. இதை வச்சு எதுவும் செய்யலாம். இது வந்து நம்மளுடைய அடையாளமாக, நம்மளுடைய முகமாக அது பிரதிபலிக்கும். அதை வச்சு காலடி மண் எப்படி இந்த பாதம் பட்டிருக்க எல்லா இடத்தையும் தேடி ஒரு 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 இது போகுதோ, ஒரு ஏவல் கூட அதை தேடி இப்போ அந்த காலடி மண்ணால் போகுதோ, அதே மாதிரி அந்த முடிக்கு இருக்குது. அந்த முடியில் வாசம் இருக்கும். அந்த வாசத்தை வச்சு அது எல்லை தேடி வரும். அதனால் இதில் இவ்வளவு ஒரு சில விஷயங்களும் இருக்குது. அதனால் முடி வீட்டில் நாம் வீடு முடி சீவிரமாக உடனுக்குடனே அதை சுத்தம் பண்ணணும். அப்படியே நாம் அதை விட்டுட்டோமா நல்லா வீட்டை மறுபடியும் ஒரு தடவை நல்லா அதை சுத்தம் பண்ணணும். குழந்தைகளுக்கும் சரி, பெரியவங்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி, இதை நாம் சரியாக நாம் செய்யணும். முடி வெட்டிட்டா உள்ளேயே வரக்கூடாது. குளிச்சுட்டு அந்த ஆடையை கூட கழட்டி வெளியே தண்ணியில் நனைச்சிட்டு தான் உள்ளே வரணும். எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோமா, தலைமுடியை விரித்து போட்டு நிற்கிறாங்களா, போகக்கூடாது. அவங்க கொஞ்சம் நேரம் கழித்து போகணும். இது மாதிரியான ஒரு சில விஷயங்களை நாம் எடுத்துக்கிறது நல்லது தான். நம்ம நல்லதுக்கு தானே நாம் செய்ய போகிறோம். இதெல்லாம் வந்து இந்த தலைமுடியை விரித்து போகிறதுனா இது வந்து சகுன தடை, இது தெய்வம் காட்டி கொடுக்குறது. நீ போகாதப்பா, இங்கே பாரப்பா, இந்த இப்படி இருக்கு, நீ இப்போ போகாத. அது கூட அந்த இடத்துல முடி. அதே சமயம் ஒரு தீய சக்தி அந்த முடியை சுற்றி அடிப்பாங்க, முடியில கட்டுவாங்க. நிறைய விஷயம் இருக்குங்க, நிறைய விஷயம் இருக்குது. இப்போ எப்படி சொல்லுது அப்படின்னா, தீவினை பக்கம் இந்த பில்லி சூனியம் ஏவல் இது போன்ற அந்த ஒரு சில பொம்மை உருவங்கள்லாம் செய்கிறத, அந்த உருவங்களை செஞ்சு எடுத்த முடிய அதுக்கு அந்த உடலுக்கு உயிர் ஊட்டுறதுக்கு ஆகாரமாக கொடுப்பாங்க. நிறைய விஷயம் இருக்குது. அதனால் நாம் எப்பயுமே நம்மளுடைய முடி, நம்மளுடைய நகம், இது போன்று நம்மளுடைய உடல் உறுப்புகள் சார்ந்த, அதாவது நம்ம உடம்புல இருக்க அழுக்கு எதுவாக இருந்தாலும் அப்பப்போ அப்புறப்படுத்தி சுத்தப்படுத்திடணும். இது சாமியாடிகளுக்கு சொல்கிறேன். பொதுவாக இருக்கிற எல்லா மக்களுக்கும் இது முடியானது ஆபத்தானது, ஆரோக்கியமானது அல்ல. அதனால் தரித்திரியத்தை உண்டு பண்ணும். வீட்டில் சக்தி எதையும் பேச விடாது. நம்மளை மேலும் மேலும் நம்மளை கஷ்டப்படுத்தணும். கஷ்டப்படுத்தி நாம் வர்ற கஷ்டத்தையும் கண்ணீர்களையும் அந்த முடியானது வளர்ச்சி பெறும். அதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற இடத்துல தலைமுடி சீவிர ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் தான் உடனுக்குடனே சுத்தம் பண்ணுறது சிறப்பானது, ஆரோக்கியமானது. தெய்வ சக்தி ஓங்கி பேசுறதுக்கு வீட்டில் இது வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.